அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் திருக்கச்சூரில் இருக்க மருந்தீஸ்வர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோயில் பார்த்திங்கன்னா சிங்கப்பெருமாள் கோயில் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து ஒரு 4 to 5 kilometres டிஸ்டன்ஸில் இருக்குது. நீங்கள் ஆட்டோவில் வந்தீங்கன்னா ஒரு 100 ருபீஸ் வரைக்கும் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் இங்கே மத்தியானம் 3:30க்கு ரீச் ஆகிட்டோம். இங்கே வந்து பார்த்தா 4:30க்கு தான் கோயிலை திறப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீங்கள் வர இருந்தால் கரெக்டாக டைம் பிளான் பண்ணி வாங்க. ஸோ கோயிலுக்கு அவுட்டரில் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன். இந்த இடத்துல பெயிண்டிங்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த இடத்துல சிவசூரியன் சன்னதி வச்சுருக்காங்க. இங்கே பக்கத்தில் இருள் நீக்கி அம்மன் கோயிலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த அம்பாளுக்கு நீங்கள் விளக்கு வச்சிங்கன்னா நீங்கள் வேண்டதெல்லாம் நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நாம் இந்த கோயில் நட திறக்கிறதுக்கு முன்னாடி இதை பக்கத்தில் ஒரு மலை இருக்குது, அதை சுற்றி கிரிவலம் போயிட்டு வந்துடலாம். இதுதான் கிரிவலம் போகிற பாதை. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பௌர்ணமி அன்னைக்கு இங்கே ரெகுலராக நிறைய பேர் கிரிவலம் வருவாங்க. இங்கே கிரிவலம் போகிற பாதை இந்த பாறையில் மார்க் பண்ணி வச்சுருக்காங்க.
மலையை சுற்றி வர்றது நல்லாவே தெரியுதுங்க. நல்லா அப்படியே சுற்றி வர்ற மாதிரி இருக்கும். அதில் அப்பப்போ அதில் ஒரு சின்ன பாறையில் அம்புக்குறி போட்டு வச்சுருப்பாங்க. அது வழியாக அப்படியே பார்த்து சுற்றிட்டு வரணும். பாருங்கள், இப்போ மலையை சுற்றி அப்படியே போயிட்டுருக்கோம். நீங்களும் தரிசனம் பெற்றுக்கொள்ளுங்க வந்து. நல்லா இருக்குது. பௌர்ணமி நாளில் அந்த கிரிவலம் வந்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் குடும்பத்துக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இப்போ ரெண்டாவது பௌர்ணமி வந்திருக்கோம். அப்புறம் நம்ம சிவன் கோயில் ரொம்ப நல்லா இருக்குங்க. போகிற வழியெலாம் அப்படியே சுற்றி அந்த ஆப்போசிட்டுக்கு வந்த உடனே நமக்கு இந்த புளியோதரை, அப்புறம் பாதாம் பால், அது மாதிரி ஏதாவது ஒன்று சுண்டல், அப்புறம் ஏதாவது ஒன்று கொடுத்துக்கிட்டு இருக்காங்க சாப்பிட்றதுக்கு. நல்லா வயிறு நிரம்ப சாப்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டு தரிசனம் பெற்றுட்டு எல்லோரும் வாங்க. இந்த கதம்பு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்களும் கிரிவலம் வந்து சிவன் கோயிலை தரிசனம் பெற்றுக்கோங்க. போகிற வழியில் இந்த கல்லில் வீடு கட்டினா நம்மளும் வீடு கட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐதீகம் இருக்குது. அதில் கல், சின்ன சின்ன கல் இருக்குது, பாறை கல். அந்த கல்லை எடுத்து அடுக்கி வச்சு வீடு கட்டிட்டு அந்த கல் தாங்க கீழே இருக்குது பாருங்க. அந்த கல்லில் வீடு கட்டி வச்சிட்டோன்னா நம்மளும் வீடு கட்டுவோம் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குதாமா. அதனால் நாங்களும் அது மாதிரி அடுக்கி வச்சுட்டு போனோம். கோயிலுக்கு போய் எல்லாம் போயிட்டு வாங்க, ரொம்ப நல்லா இருக்குது. அப்புறம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம்
இங்கே வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். அந்த கல்லை வச்சு அப்படியே வீடு கட்டியிருக்காங்க பாருங்கள். அது தெரியுதா? நல்லா கட்டியிருக்காங்க பாருங்கள்.
இப்படி தான் வீடு கட்டி
கல்லெல்லாம் அடுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். கொஞ்சம் அடர்ந்த காடு மாதிரி தாங்க தெரியுது. ஆனால் ஒன்றும் பயம்லாம் ஒன்றும் இல்லை.
கிரிவலம் முடிச்சுட்டு நம்ம கோயிலுக்கு வந்தாச்சு. ஓரளவுக்கு கூட்டம் வந்துட்டாங்க.
பௌர்ணமி நாளில் நல்லா வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். கோயிலே நல்லா வெளிச்சமாக இருக்குது.
நல்லா சிவனை திருப்தியாக கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போனோம். நீங்களும் பௌர்ணமி நாட்களில் நல்லா இருக்குது, போய் கும்பிட்டுட்டு வாங்க.
திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு
திருப்தியாக சாமி கும்பிட்டுட்டு
வீட்டுக்கு போனோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா கதம்பம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you all for வாட்சிங்.